சார், மார்னிங்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. கர்நாடகாவுக்குள்ள போனோம். காவிரி கரையில உட்காந்தும் தன்னுடைய புலனாய்வு வாழ்க்கையை முழுசா சொல்லி முடிச்சாரு சிவசுப்பிரமணியம். மறுநாள் காட்டு பாதையில வெகு தூரம் பயணிச்சோம். வழியெல்லாம் அற்புதமான விஷயங்களை விளக்கி சொல்லிக்கிட்டே வந்தாரு சிவசு. அங்க நம்ம சந்திச்ச பரிசல் மனிதர்களுடைய பரிதாப வாழ்க்கை எந்த காலத்திலயுமே நம்மளால மறக்க முடியாது. வீரப்பனுடைய செங்கப்பாடி கிராமத்துல டீ கடை வச்சுக்கிட்டு இருக்க பழனியம்மா, டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசனை பத்தி தவறா பேசாதீங்க அப்படின்னு கொந்தளிச்சு எழுந்த அந்த கிராமத்து வாசி, காட்டுக்குள்ள சஃபாரி கூட்டிட்டு போற சிவா, ஆர்வமும் கூச்சலுமா நம்மள சூழ்ந்துகிட்ட அந்த பள்ளிக்கூட சின்ன சிறுசுகள், டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசனை வீரப்பனும் அர்ஜுனனும் சேர்ந்து கொன்ன அந்த இரக்கமில்லா சம்பவம், அதிகாரி தினேஷ வீரப்பன் பாறையின் மறைவுல உட்கார்ந்து சுட்டப்ப மரத்தில் பாய்ந்த குண்டுகள் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டு மறுபடியும் செங்கப்பாடியை தான் கிராஸ் பண்ணோம். வழியெல்லாம் அந்த மக்களுடைய கஷ்டமான வாழ்க்கையை விளக்கி சொல்லிக்கிட்டே வந்தாரு சிவசு. செங்கப்பாடியில டிஎஃப்ஓ கட்டின மாரியம்மன் கோவில கடந்து போனப்ப மனசு ரொம்பவே வலிச்சுது. காலையில பாகிஸ்தான் பார்டர் மாதிரி இருக்கே அப்படின்னு நான் சொன்ன அந்த கேட்டு திரும்பி வரும்போது சாத்தி இருந்தாங்க. நமக்காக அதை திறந்து விட்டாங்க. நீண்ட நெடிய இந்த பயணத்தினுடைய முடிவுல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் பாக்கி இருந்தது. அந்த பாக்கியை தீர்க்கறதுக்கு தான் இப்ப நாம போய்கிட்டு இருக்கோம்.
ஆ லெஃப்ட் இன்னும் போங்க, அந்த மஞ்சள் போர்டு தெரியுதுங்களா? பெட்ரோல் பங்க் வரும், லெஃப்ட்ல நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னால போங்க. மேட்டூர்ல இருந்து கொளத்தூர் போற வழியில அஞ்சாவது கிலோமீட்டர் மூலக்காடுங்கிற இடம். அதனுடைய வலது பக்கமா மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியை நோக்கி போகக்கூடிய ஒரு பாதை இருக்கும். இது இந்த ஊர் மக்களுடைய பொது மயானம் இந்த ஏரியா. இது வந்து சமாதி அவங்களுடைய புதைக்கப்பட்ட இடங்கள்லாம் இருக்கு. அதுக்குள்ளதான் வீரப்பன் உடல் உடல் புதைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு தான் நீங்க இப்போ போயிட்டு இருக்கோம். வரிசையா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நிறைய உடல் புதைக்கப்பட்ட இடங்கள் வருங்க. இதுல தான் நம்ம உள்ள போகணும். அப்படியே லெஃப்ட்ல ஒரு இடத்துல கீழே இறங்கும் பாருங்க.
சரியான இருட்டா இருக்கு சார்.
ஏன்னா அவர் இருட்டுலயே இருப்பாரு. காடு இருட்டு எல்லா சந்திப்புகளுமே பெரும்பாலும் எங்களுக்கு இருட்டுல தான் நடக்கும். அப்படியே லெஃப்ட். இது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி இருபது அடியா இருந்தா இதுல தண்ணி இருக்கு, நம்ம இதுல போக முடியாது.
அப்படி கொஞ்சம் ரைட்டில் திரும்பி போயிடும், ரைட்டில் போயிடும், ரைட்டில் போயிடும்.
அது அங்க இருக்கு. மூலக்காடு வீரப்பன் உடல் புதைக்கப்பட்ட இடுகாடு. வீரப்பன் சமாதிக்கு வந்திருக்கோம். சரி, இங்க நாலு பேரோட இது வந்து உடல்
அது வீரப்பன் அவங்களுடைய அண்ணன் மகங்க மணிவண்ணன்.
ஓகே, சரி சரிங்க சார்.
மணி வழக்கறிஞராக இருந்தார்.
ம் ம்
அடுத்தது வீரப்பன். இது அவருடைய அண்ணன் மாதையன்.
ம்
அது அவங்க அண்ணனுடைய மனைவி, மாதனுடைய மனைவி, மாதையனுடைய மனைவி, வீரப்பனுக்கு அண்ணி அவங்க.
அண்ணன் மனைவி, மாதையனோட மனைவி. ஓ சரி. ம்
அந்த கடைசியில் இருக்கிறது இவங்களுடைய இன்னொரு அக்கா வீட்டுக்காரர்,
இந்த அது எதுங்க சார்?
வீரப்பனுடைய அண் அண்ணன் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அக்கா.
ஸோ கோயம்புத்தூர்ல ஜெயிலில் இருந்துட்டு வந்துட்டோம்.
ஆமாம், இறந்தார் இறந்தார். அவங்க எல்லாமே ஃபேமிலி எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க.
ம்
இந்த ஊருக்கும் வீரப்பனுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம் ம் ம்
அவர் கொல்லப்பட்ட போது கர்நாடக மாநில அரசும் அதிரடி படையும் அங்கே ரொம்ப வேகமாக இருந்ததுனால அந்த ஊர்க்காரங்க யாரும் அவருடைய உடலை எடுத்துகிட்டு போக விரும்பலை.
ம் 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 செங்கப்பாடியில்.
இப்போ அவங்க உறவினர் யாரும் பெருசாங்க இல்லை, எல்லாமே இங்கே. ஆமாம், இல்லை. இது வீரப்பா அவங்க அண்ணன் மாதையனுடைய மனைவிக்கு சொந்த ஊர், மாமா மச்சன உறவு முறையாது.
ஓகே. ம்
அப்போ இந்த ஊரில் கொண்டு வந்து வைங்கிறாங்க. அந்த மணி இறந்த போதுமே அங்கே அவங்க உடல் கொண்டு போக முடியாதனால இங்கே வச்சிடுறாங்க.
ம்
அதுக்கு பக்கத்தில் அப்புறம் திரும்ப வீரப்பனை கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கு பிறகு அவங்க அண்ணன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறந்தார்.
ஓகே.
இறந்ததுக்கப்புறம் அவர் அங்கே வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணி எல்லாமே அவங்களுக்கான, ஆமாம், எல்லாமே அவங்களுடைய இது மாதிரி வந்துட்டாங்க.
ம் இல்லை வரிசை அவங்களோட இது. ம்
இது பின்னால் பொது சுடுகாடு, ஊர் மக்களுடைய எல்லா இது இருக்கு.
ஓ, ஊர் மக்களுடைய.
பொதுவாக சுடுகாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய இடம். ஆனால் மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியை ஒட்டி வர்றதுனால இது பிடபிள்யூடி லேண்ட்.
ஓ
மற்ற பஞ்சாயத்து நிர்வாகமும் மற்றது வராது.
ம் ஸோ இங்கே தான் அவங்க முத்துலட்சுமி வந்து மணிமண்டபம் கட்டி கொடுக்கணும் எங்களுக்கு, அதுக்கு இது பண்ணுங்கன்னு சொல்லி அரசை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
பொதுப்பணித்துறையினுடைய எல்லை கேட்குறாங்க. அது இந்த இது நீர்நிலை, இதில் வந்து கட்டுறதுக்கு யாரும் அனுமதியும் தர முடியாது, அனுமதி வாங்கவும் முடியாது.
நீர்நிலை இருக்க இடம். ம் இந்த இடத்த செலக்ட் பண்ணது வந்து அவங்க முத்துலட்சுமியா இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி ஊர் மக்கள்?
அவங்க ஊர் மக்கள் அங்கே கொண்டு போக முடியாதுங்கிற சூழலில் வேறு யாரும் இந்த இடத்துல புதைங்கன்னு சொல்லி இவங்களுக்கு உரிமையாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு யாரும் தைரியமாக இல்லை. அவங்க அண்ணன் மனைவியும் அவங்க சொந்தக்காரெல்லாம் இருக்காங்க, மைத்தனர் வகை, அவங்கெல்லாம் இங்கேயே செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க செய்கிறாங்க.
இல்லை அது சொன்னேன். ஓகே ஓகே. ம் சரி சரி.
இது என்னென்ன நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கிறதுனால மேட்டூர் அணையினுடைய நாளைய நீர்மட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கோ, அணையை தூர்வாடுறதுக்கோ, அல்லது நீர்ப்பாக்க பகுதியை அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் வந்துன்னா இதெல்லாமே எடுக்கிற மாதிரி வரும்.
அதிகப்படுத்தும் போதும். ஓகே.
அதுக்குள்ள வந்து நிரந்தரமான கட்டடங்கள் கட்ட பொதுப்பணித்துறையை அனுமதிக்க மாட்டாங்க.
அதாவது வீரப்பன் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாரு, எங்கெங்கெல்லாம் அந்த காசை கொடுத்தாரு, அவர் என்ன யூஸ் பண்ணாரு, எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா இறக்கும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நம்ம இந்த உலகத்தை விட்டு போனோம். அதாவது நிறைய இடத்துல வந்து புதைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது டிமானிட்டைசேஷன்ல வந்து இப்போ போய் தேடி பார்த்தா கூட அது ரெண்டே பேருக்கு தான் தெரியும், வீரப்பன் அவர்களுக்கு தெரியும், அப்புறம் சேத்துக்குழி கோவிந்தனுக்கு தெரியும் அப்படின்வாங்க.
இன்வேலிடு இன்வேலிடு சேர்த்து வேற யாருக்கு
நீங்க கூட ட்ரம் வாங்கி போய் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த ட்ரம்ல இருந்த பணம் தான் ஐம்பது லட்சம் வந்து ஹுசேன் சார் வந்து சீஸ் பண்ணாரு, ரெக்கவர் பண்ணாருன்னு சொல்லுவாங்க.
ரெக்கவர் பண்ணுறாரு. இப்போ நாங்கள் Rajkumar கடத்தப்பட்டு உள்ள இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் இந்த பொருள்கள் மற்றதெல்லாம் புதைச்சி வைக்கிறதுக்கு சரியான பேக்கிங் சிஸ்டம் கிடையாது. அவங்க திங்ஸு முக்கியமான பொருள்கள் எல்லாமே பதிச்சு வைக்கிறது.
திங்ஸ்
இந்த மாதிரி பேரல் வேணும் அப்படின்னாங்க.
ஒரு மாசத்துக்கான திங்ஸும் அதில் தான் எடுத்து.
ஆமாம் ஆமாம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பேரல்லாம் நிறையா இருக்குது. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி பேரல்லாம் கிடையாது. ஈரோட்டில் கருங்கல்பாளையங்கிற பகுதியில் டையிங் ஃபேக்ட்ரி நிறையா இருக்குது.
ம்
அங்கே வெளிநாடுகள்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்து டையிங் வரும். வந்ததுக்கப்புறம் அந்த டையிங் எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு சாய கெமிக்கல்லாம் எடுத்ததுக்கு பிறகு அந்த பேரல் மட்டும் காலியாக வச்சுருப்பாங்க விற்கிறதுக்கு.
ம்
அது மாதிரி நான் பார்த்துட்டு வந்த வழியிலேருந்து ஒரு முறை ஒரு சும்மா காரில் நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேரல் வாங்கிட்டு போய் கொடுத்துருவாங்க. அப்புறம் அடுத்த முறை போகும்போது ஒரு ஆறு பேரல் வாங்கினோம்.
ம் அது எப்படி எடுத்துட்டு போவீங்க சார்?
அது அது நிறைய வாங்கிட்டு போய் கொடுத்தேன்.
ஏன்னா அது எடுத்து
காரில் தானே காரில் தானே உள்ள சீட்டு கடியில் அப்படியே போட்டுடலாம்.
ஓகே.
காரில் உங்களுக்கு பின்னால் அந்த பேபி சீட் இருக்கிற இடத்துல ஒரு நாலஞ்சு பேரல் போட்டலாம். ஃப்ரண்ட் சீட் இருக்கிற இடத்துல ஒரு மூணு நாலு பேரல் போட்டுடலாம். அப்படி அந்த மாதிரி நாம் ரெண்டு மூணு டைம் போகும்போது
அந்த பேரல்ல வந்து ஒரு மாசத்துக்கான ம- மளிகை சாமானே இருக்கும் அப்படின்வாங்க.
மளிகை பொருளெல்லாம் உள்ள வைக்கலாம், உள்ள வைக்கலாம் உள்ள வைக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேரல் வாங்கிட்டு நான் வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தேன். அது ஹுசைன் சார் கூட ஒரு முறை அதுலேருந்து அமௌண்ட் ரெக்கவர் பண்ணிவிட்டு அந்த பேரல் சொன்னார், இந்த மாதிரி பேரல் அது நான் வாங்கிட்டு போய் கொடுத்தேன் சார் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, இப்பயும் நிறைய இருக்கும் இருக்கு இல்ல சார் பணங்கள் சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள?
அது நான் வாங்கிட்டு போய் கண்டிப்பாக இருக்குங்க, கண்டிப்பாக அது வீரப்பனுக்கு கூட குழப்பம் வரும்.
அது நிச்சயமா இவங்களுக்கும் அவருக்கும் தவிர வேற.
இந்த இடமா அந்த இடமா கோவிந்தா மாறுதுடா அப்படிம்பாரு. கோவிந்த சரியாக சொல்லுவார். இந்த இடத்துல போய் அப்படியே பார்த்துட்டு இந்த இடத்த நடந்து பார்த்துட்டு இந்த இடத்த சொன்னாருன்னா அந்த இடத்துல இருக்கும்.
ஆனா அ- அவர் எப்படி சார் அந்த இடத்த செலக்ட் பண்ணுவார் சார்? எல்லாத்துக்குமே ஒரு இடம் செலக்ட் பண்ணி இந்த இடம் தான் இந்த இடம் தான் அண்ட் கணக்கு வழக்கு மொத்தமும் அவர் தான் பார்த்திருக்காரு இல்லையா?
இல்லை, இப்போ நீ உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பொருள் எந்த இடத்துல வச்சேங்கிறத நீங்கள் என்ன மறந்துட முடியுமா?
ம், மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டேன். அது ஞாபகம். அதே மாதிரி தான் அந்த காடுங்கிறது சேத்துக்குழி கோவிந்தனுக்கு உள்ளங்கை ரேகை மாதிரி எந்த இடத்த வேணாலும் சொல்லிடுவார். வீரப்பனும் அந்த அளவுக்கு இருந்தவர் தான். ஆனால் அவர் கடைசி கட்டங்களில் நிறைய குழப்பங்கள் அந்த ஒரே மாதிரி ஒரே இடம் அப்படி வந்தனால கொஞ்சம் தடுமாறுவார். ஆனால் அவரும் நூறு சதவீதம் சரியாக பிடிச்சிருவார். ஆனால் சேத்துக்குழி தடுமாற்றமே இல்லாமல் கொண்டு போவார் அந்த இடத்துக்கு. அது ரெண்டு பேருக்குமே அந்த காடுகள் ரொம்ப அத்துப்படியான இடங்கள்னால எளிமையாக கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். கூடு விட்டு ஆவி போன பிறகு பாவிகளே இந்த பணத்தை யார் தான் அனுபவிப்பாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. எந்த பணத்தையும் அவர் போகும்போது கொண்டு போல, ஆனா நிறைய புகழையும் ஏராளமான மர்மங்களையும் விட்டுட்டு போயிருக்காரு. சிவா சார் கிட்ட இன்னைக்கு பேசினதுல நிறைய மர்மங்கள் மீது ஒளி பாய்ச்சிருக்காரு. அதுக்கு நன்றி சொல்லி விடைபெறுவோம் இங்க வீரப்பனுடைய சமாதியிலிருந்து. சார் நன்றி, வணக்கம்.
நன்றி மாமா.
டியர் வியூவர்ஸ், இந்த பயணத்தின் மூலமா உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து ஒரு பயணம் மேற்கொண்ட அதுக்கு ஐடியா கொடுத்தது உங்களில் ஒருத்தர் தான். எஸ், அரூர் வேடியப்பனுடைய பேட்டியை நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. சென்னை மாநகரம் என்கிற கான்கிரீட் காட்டுக்குள்ள அவர் உட்காந்து கொடுத்த பேட்டி அது.
அங்கே போயிட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு அந்த தங்கான் வீட்டுக்கு இவங்கெல்லாம் பொருள்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அவருக்கு வேண்டிய திராட்சை, ஆப்பிளு, பேரிச்சை, அந்த மாதிரி பழ வகைகள்லாம் வாங்கிக்குவாங்க, நட்ஸ் எல்லாம். இவங்க அரிசி, பருப்பு அந்த மாதிரி இதை அந்த தங்கான் குடும்பத்தை சேர்ந்தவங்க எடுத்துகிட்டு வருவாங்க.
அந்த பேட்டியில புலவர் கலிய பெருமாளை அவர் கூட்டிட்டு போன நிஜமான காடு இருக்கே,
அப்போ ரொம்ப பொட்டல் காடு மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த காட்டுக்கு தான் நம்மளுடைய அடுத்த பயணம். நல்லாம்பட்டி ஆஸ்பத்திரி, தங்கான் வீடு, ஏன் வீரப்பன் என்கவுண்டர் நடந்த அந்த பாப்பாரப்பட்டிக்கும் போயிருந்தோம்.
இதே இடம் தாங்க, இந்த இடம் தாங்க பாரு. அதெல்லாம் நிறைய போட்டாங்க. பில்டிங் வந்து பாருங்க இந்த இடத்துல இதே நேரில்.
அந்த இடத்துல இருந்து புளிய மரம் அறுத்துட்டாங்க. இங்கே ஒரு புளிய மரம் இருந்தது.
முற்றிலும் புதிய தகவல்கள், முற்றிலும் புதிய மனிதர்கள். வீரப்பனை வந்து ஷூட் பண்ணதா சொல்ற இடத்துல இருந்து நம்ம ஒரு ஐம்பது அடி தூரத்துல இருக்கோம்.
இங்கே அவர் வீரப்பன் இந்த இந்த பக்கம் அவங்க வீட்டு பக்கம் தான் இதை வெடிச்சு வெடி வச்சு இது பண்ணிட்டாங்க.
Get ready, subscribe, please press the notification button.
புலவரை இறங்கி இங்கேருந்து நடத்தி கூட்டிகிட்டு போயிடுவோம்.
ம்
இங்கேருந்து நடந்தே வந்து இப்போ வரும்போது தான் ஒரு முறை ரொம்ப சிரமமாயிடுது. அந்த இடத்த முன்னால் காட்டுறேன் உங்களுக்கு.
ம் வரும்போது இந்த வழியா தான் வரீங்க.
ஆமாம், நாலு மூணு முறை இதில் இந்த வழியாக தான் போயிட்டு திரும்ப இந்த வழியாக தான் வந்து இந்த வழியாக தான் திரும்பி.
மூணு தடவை இந்த வழியா தான்.